இணைந்திருக்கின்றோம் இன்றைய நாளுக்குரிய வணக்கம் தமிழிலே. என்ன தலைப்பை பற்றி கதைக்க போறோம் என்றால், இந்த பாடசாலை காலத்திலே வந்து பாடசாலை மெய்வல்லுநர் போட்டிகள் நடைபெறும். அதிலே வந்து பங்கு பெற்றவர்களுடைய எண்ணிக்கை என்பது இப்பொழுது வெகு விரைவாக குறைந்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு விடயம். இப்பொழுது மூன்றாம் தவணை பரீட்சை நடந்து கொண்டிருக்கிறது. இது முடிய முதலாம் தவணை ஆரம்பமாகின்ற பொழுது, புது வருடத்துக்கான முதலாம் தவணை ஆரம்பமாகின்ற பொழுது இந்த மெய்வல்லுநர் போட்டிகள் ஆரம்பிக்கும், உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆகவே இந்த மெய்வல்லுநர் போட்டிகளில் இன்று கலந்து கொள்கின்ற மாணவர்கள் விளையாட்டு ரீதியிலே வந்து சாதிக்கின்ற மாணவர்களுடைய விடயம் வந்து குறைவாக இருக்கிறது. கூடுதலாக இந்த படிப்பிற்கு அதிக நேரம் அல்லது கற்றல் செயற்பாடுகளுக்கு அதிக நேரத்தை மாணவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அது பெற்றோர்களுடைய ஒரு நடைமுறை, அதாவது பெற்றோர்களுடைய கருத்தும் அதுதான். பிள்ளைகளை விளையாடுவதற்கு பெரும்பாலும் அவர்கள் அனுமதிப்பதும் இல்லை. இன்றைய காலத்தில் பிள்ளைகள் வந்து ஓடி ஆடி திரிந்து விளையாடுவது என்பது அரிதாக போய்விட்டது. இப்பொழுது மெய்வல்லுநர் போட்டிகள் அல்லது பாடசாலை மட்டத்தில் விளையாட்டுப் போட்டிகள் என்று வந்தால் ஒரு சில குறிப்பிட்ட மாணவர்களை தவிர மற்றவர்கள் அதில் இணைந்து கொள்வதிலே பெரும் பின்னடைவை காட்டுகிறார்கள் என்கிற ஒரு விடயம் வந்தது. இதற்கு காரணம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, ஏன் இதை நாங்கள் கதைக்கிறோம் என்றால், இன்றைய காலகட்டத்தில் உடல் உழைப்பு என்பது எங்களுக்கு அவசியப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. என்றால் சிறு வயதிலேயே இன்று பலவிதமான நோய்கள், தொற்றா நோய்கள் தொற்றிக் கொண்டிருக்கிறது. எல்லோருக்குமே புரியும். தொற்று நோய்களை தவிர்த்து தொற்றா நோய்கள் என்று சிறு வயதிலே நீரிழிவு, அல்லது கொலஸ்ட்ரால் பிரச்சனைகள், இதய நோய்கள், சுவாச நோய்கள் என்றெல்லாம் நாங்கள் நேற்று உங்களுக்கு ஊடகங்களை வெளியான செய்தி தெரியும். குழந்தைகளிடையே சுவாச நோய்கள் அதிகரிக்கிறது என்றெல்லாம் சொன்னோம். ஆரோக்கியம் என்பது இன்று குறைபாடாக இருக்கின்ற பொழுது அந்த ஆரோக்கியத்துக்கு உடற்பயிற்சி என்பது மிக முக்கியம். ஆகவே நாங்கள் என்ன செய்கிறோம், இன்றைய காலத்து பிள்ளைகள் பெரும்பாலும் காலையில் எழுந்து சிலர் படிக்கிறார்கள், சிலர் காலையில் எழுந்து பாடசாலைக்கு செல்வதிலேயே தீவிரமாக இருப்பார்கள். என்றால் பிள்ளைகளுக்கு பாடசாலைகள் வந்து நிறைய தூரத்திலே வந்து பெற்றோர் பிரபல்யமான பாடசாலைகளுக்காக சேர்த்திருப்பார்கள். அவர் பஸ்ஸில் பயணிக்க வேண்டும் அல்லது வீட்டிலிருந்து காலைக்கு வேலைக்கு கிளம்பினால்தான் அவர்கள் வந்து பாடசாலை செல்ல முடியும் என்கிற கட்டத்தில் காலையிலே வேலைக்கு எழும்பி அவர்கள் காலை உணவை முடித்துக்கொண்டு அல்லது டீயை குடித்துட்டு பாடசாலைக்கு உணவை கொண்டு போய் சாப்பிட்டு அது ஒரே இடத்திலே இருப்பார்கள். ஒரு 6 மணித்தளம் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அடுத்து ஒரு இடைவேளை, பின்பு சாப்பிட்டு விட்டு பின்பு வந்து வீட்டுக்கு வந்து அடுத்து என்ன செய்கிறார்கள், தனியார் வகுப்பு போகிறார்கள். அங்கு ஒரு 4 மணித்தளம் தனியார் வகுப்பு. இன்றைய கால தனியார் வகுப்புகளை நீங்கள் பொறுத்தவரையை பார்க்கின்ற பொழுது 4 மணித்தளத்துக்கு மேலாக இரவிரவாக கூட சில இடங்களில் நடக்கிறது. 8 மணி வரையெல்லாம் சில தனியார் வகுப்புகள் நடக்கும். அங்கே அப்படியே இருந்து போட்டு வீட்டை வந்து பேர்ந்து மிகுதி நேரம் என்ன செய்கிறார்கள், அடுத்து கொஞ்சம் இருந்தால் ஹோம்ஒர்க் செய்வார்கள் அல்லது சாப்பிட்டு விட்டு நித்திரை கொள்கிறார்கள். இங்கே உடல் உழைப்பு என்கிற ஒரு விடயம் இல்லாமலே போய்விடுகிறது. இந்த நடைமுறை சீரான விடயமாக இப்படி நடப்பதனால் உடற்பயிற்சி என்கிற அல்லது உடல் உழைப்பு என்கிற ஒரு விடயம் கேள்விக்குறியாகிறது. ஏனென்றால் வீட்டில் இருக்கின்ற வேலைகள் எல்லாம் பெற்றோர்களை செய்வார்கள். அவர்களுடைய பிள்ளைகளுக்கான வேலைகளையே பிள்ளைகள் செய்வது அரிது. ஏனென்றால் அவ்வளவு தூரத்துக்கு பிள்ளைகள் படியுங்கள், நீங்கள் படியுங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்வோம் தான் பெரும்பாலும் பெற்றோர்கள் சொல்கிறார்கள். பிள்ளைகள் கூட படிப்பதற்கு கூட இந்த வாகனங்களிலே வந்து பெற்றோர் தான் ஏற்றி இறக்கிறார்கள். அவர்களுக்கு சைக்கிளில் போற விடயமெல்லாம் இல்லை என்றால் அது பிள்ளைகளுடைய நன்மை கருதி அது ஒரு பக்கம் இருந்தாலும் உடல் உழைப்பு இல்லை என்கிற ஒரு விடயம் இருக்கிறது. குறிப்பாக என்ன விடயம் இங்கே என்றால், உடற்பயிற்சி உடலுக்கு இல்லாமல் போகின்ற காரணத்தினால் இரத்த ஓட்டம் என்பது வந்து மூளைக்கு அந்த இரத்த ஓட்டம் சீராக செல்வது என்பது சில வேளைகளில் கேள்விக்குறியாகும் இல்லையா? ஏனென்றால் நாங்கள் உடற்பயிற்சிகள் செய்கின்ற பொழுதுதான் உடலுக்கு சீராக எல்லா இடங்களும் இரத்த ஓட்டம் அதிகமாக பாயும், அப்படியே சுற்றி வரும், உடல் ரீதியாக சுற்றி வரும். மூளைக்கு செல்கின்ற ஒரு வேகம் வந்து இரத்த ஓட்டத்தில் குறைவாக இருக்கும் இந்த உடற்பயிற்சிகள் அல்லது உடல் உழைப்பு இல்லாத போது. என்றால் மந்தமாகத்தான் அவர்கள் எப்பொழுதும் இருப்பார்கள். என்றால் உடலுக்கு அவர்களுக்கு சோர்வாக இருக்கும். இந்த நேரம் படி படி என்று சொல்கிறார்கள், படிக்கிறோம், போகிறோம், பெறுகிறோம், அப்படியே தான் இருக்கிறோம். ஆகவே மூளை என்பது சிறப்பாக செயற்பட வேண்டும் என்றால் இரத்த ஓட்டம் என்பது சீராக நடைபெற வேண்டும். அதற்கு விளையாட்டுகள் மிக எங்களுக்கு தேவைப்படுகின்ற ஒன்றாக இருக்கிறது. அதை நாங்கள் பலரும் பெற்றோர்களும் புரிந்து கொள்வதில்லை. பிள்ளைகள் ஒரு குறுகிய ஒரு கொஞ்ச நேரமாவது, ஒரு அரை மணித்தியாலமோ ஒரு மணித்தியாலமோ அவர்களை அறியாமல் அவர்கள் விளையாட்டு பயிற்சிகளிலே ஈடுபட வேண்டும். அல்லது உடற்பயிற்சிகள் என்று சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் எல்லாம் இருக்கிறது, உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய உடற்பயிற்சிகள் இவற்றையெல்லாம் செய்ய வேண்டும். அல்லது பாடசாலை மட்டங்களில் நடக்கின்ற விளையாட்டுகளிலாவது அவர்கள் பங்கு பெற்ற வேண்டும். அது மிக முக்கியம். அப்பொழுதுதான் மூளையினுடைய செயல்திறன் அதிகரிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் மூளையினுடைய செயல்திறனை அதிகரிக்க வேண்டும் என்றால் வெறுமனே படிப்புடன் மட்டுமே அல்லாமல் இந்த உடல் உழைப்பு என்கிற உடற்பயிற்சி அல்லது விளையாட்டு பயிற்சிகளில் ஈடுபடுகின்ற பொழுது அவர்களுக்கு கொஞ்சம் இரத்த ஓட்டம் சீராக நடைபெற்று அங்கே அவர்கள் இன்னும் யோசித்து சாதனைகள் படைப்பதற்கான அபரிமிதமான ஆற்றல்களை பெறுவதற்கான அறிவுகளை கொண்டு அவர்கள் செயற்படுவதற்கான விடயங்கள் அங்கே உருவாகும். நாங்கள் நினைக்கின்றோம் கல்வியுடன் மட்டும் இருந்து விட்டால் நாங்கள் சாதனை செய்து விடலாம் என்று நினைக்கிறோம். ஆனால் அப்படி அல்ல. ஆனால் விளையாட்டுக்கான முக்கியத்துவத்தையும் நாங்கள் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். வெளிநாடுகளை பொறுத்தவரையிலே படிப்பு மட்டும் என்பதை விட விளையாட்டு பயிற்சிகளுக்கெல்லாம் புள்ளிகள் கொடுக்கிறார்கள். அதாவது அவர்களுடைய கல்வி திட்டத்திலே வந்து பாடசாலை சார்ந்த, நாங்கள் இப்பொழுது எங்களுடைய பள்ளிக்கூடங்களிலேயும் கூட உடற்கல்வி என்கிற பாடம் இருந்தாலும் விருப்பமானவர்கள் தான் தெரிவு செய்யக்கூடிய ரீதியிலே சில பாட விதானங்களில் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வெளிநாடுகள் அல்லது சில நாடுகளிலே வந்து எங்களுடைய அண்மித்த நாடுகள், அதாவது எங்களை அண்மையில் இருக்கிற நாடுகளில் எல்லாம் விளையாட்டு என்பது அங்கே அதுக்கான புள்ளிகள் கொடுக்கப்படாது. இப்பொழுது நாங்கள் எப்பொழுது சங்கீதம், சித்திரம், நடனம் என்ற பாடங்களுக்கு புள்ளிகள் வழங்குகிறோமோ அதே போன்று உடற்கல்விக்கும் அங்கே உடற்பயிற்சிகள், விளையாட்டுகளுக்கு புள்ளிகள் கொடுக்கப்பட்டு அவை பாடத்திட்டத்துடன் இணைக்கப்பட்டு அவர்களுக்கு புள்ளிகள் வழங்குகின்ற பொழுது இந்த உடற்பயிற்சியிலே சிறப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு விசேஷமான புள்ளிகள் அடிப்படையில் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். அப்பொழுதுதான் மாணவர்கள் என்ன சிந்திக்கிறார்கள், படிப்புடன் சேர்ந்து இப்படியும் சாதித்தால் எங்களுக்கான பதவிகள், அதாவது எங்களுக்கான உயர்வுகள் தருவார்கள், எங்களுக்கான மதிப்பு கூடும். ஒரு மேடையிலே அவர்களை கூப்பிட்டு கௌரவிக்கின்ற பொழுது அவர்களுக்கு அந்த விடயங்கள், தலைமைத்துவ ஆற்றல்கள் எல்லாம் உருவாகும். ஏனென்றால் தலைமைத்துவம் அல்லது ஒரு மாணவன் தன்னை வழிநடாத்த வேண்டும், மற்றவர்களையும் வழிநடாத்த வேண்டும் என்றால் அவனுக்கு சிறப்பான ஒரு தலைமைத்துவம் வேண்டும். அந்த தலைமைத்துவத்தை எங்கிருந்து பெறுகிறான் என்றால் அவர் விளையாட்டினூடாக பெறுவான். என்றால் அங்கே வெற்றி தோல்வி என்பது சமமாக பார்க்கப்பட வேண்டும் என்பதுதான் அடிப்படை விடயம் விளையாட்டுகளில். ஆகவே அவன் அங்கேயே புரிந்து கொள்கிறான், எந்த ஒரு விடயத்தை நான் சமநிலையாக பார்க்க வேண்டும் என்று. அப்ப அதனூடாக அவன் தன்னை வளப்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
நாம் நினைக்கின்றோம் வெறுமனே படிப்பை மட்டும் கற்றுக் கொடுத்து விட்டால் சரி, நாங்கள் படித்து அதற்கேற்ற விதத்திலே வந்து ஒரு தொழிலை செய்து விட்டால் சரி என்று. ஆனால் மற்ற சூழ்நிலைகளையும் நாங்கள் புரிந்து கொண்டு எங்களை நாங்கள் தயார்படுத்துகின்ற பொழுதுதான் எங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். அப்போ கல்வியினூடாக மட்டுமே நாங்கள் சாதித்து விடுவோம் என்று எல்லோருமே சாதனை செய்துவிட முடியாது. ஒரு சிலரை தவிர மற்றவர்கள் மற்ற துறைகளில் பிரகாசிக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு இந்த பாடசாலை மட்டத்தில் உடற்கல்விக்கான முக்கியத்துவத்தை நாங்கள் அதிகம் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இதனால் தான் பாடசாலையிலே இந்த உடற்பயிற்சி அல்லது காலை வேளையிலே பல பாடசாலையில் உடற்பயிற்சி நிகழும். மெய்வல்லுநர் போட்டிகள் வருகின்ற பொழுது, பாடசாலை போட்டிகள் வருகின்ற பொழுது பல மாணவர்கள் மாலை நேர தனியார் வகுப்புகளுக்காக கலந்து கொள்வதே இல்லை. திறமை இருந்தும் அவர்கள் கலந்து கொள்வதில்லை என்றால் பெற்றோர் சொல்வார்கள், படிக்க வேண்டும், இந்த விளையாட்டுகள் எல்லாம் நீ ஈடுபடக்கூடாது, விளையாட்டுக்கு போனால் படிப்பெல்லாம் கெட்டுவிடும் அல்லது படிப்பிலே சாதிக்க முடியாது என்ற எண்ணப்பாங்கு அவர்களிடம் வந்து ஒரு சில பெற்றோர்கள் அப்படியே பிள்ளைகளிடம் சொல்லியும் விடுவார்கள். பிள்ளைகளும் அதை பெற்றோருடைய சொல்லை கேட்டு அப்படியே அவர்களும் படிப்பிலே சிந்தனை செல்வதனால் அவர்களுடைய வாழ்வியலை பார்க்கின்ற பொழுது பல மாணவர்கள் மந்த நிலையிலும் போசாக்கின்மை தன்மையிலும் என்றால் சாப்பிடுவதை ஒழுங்காக அவர்கள் சாப்பிட மாட்டார்கள். சாப்பிடுவது சமைப்பதற்கான உடற்பயிற்சிகள் இல்லை, யோசனை சிந்தனையாக இருப்பார்கள். அடுத்து என்ன பாடம் எக்ஸாம் வரப்போறது, அடுத்து என்ன என்ன விடயம் என்று சிந்தனை ஆற்றல் கூட சிறப்பாக இருப்பதற்கு உடற்பயிற்சிகள் தேவை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விளையாட்டுகளுக்கான முக்கியத்துவத்தை நாங்கள் கொடுக்க வேண்டும். ஆனால் இன்று பல மாணவர்கள் கணினிகளுக்கு முன் இருப்பதும் சில தொலைபேசியில நேரத்தை கழிப்பதும் கேம்ஸ்களை விளையாடுவதும் என்று அதிக கவனத்தை செலுத்துகிறார்கள். ஓய்வு நேரங்களை கூட பயனுள்ள விதத்தில் அவர்கள் கழிப்பதில்லை. ஒரு 4-5 நண்பர்கள் இருந்தார்கள் என்றால் கொஞ்சம் உடல் கலைக்கு ஏதாவது வேலை செய்ய வேண்டும், அல்லது துப்புரவு பணிகளை வீடுகளில் செய்யலாம், அல்லது தங்களுடைய வீட்டு தோட்டங்களை துப்புரவு செய்யலாம். இப்படி உடல் சார்ந்த உழைப்புகளை செய்கின்ற பொழுது அவர்களுக்கு அது ஒரு புத்துணர்ச்சியை தரும். நாங்கள் சொல்லுகிறோம் அந்த புத்துணர்வு என்பது எங்கிருந்து கிடைக்கிறது என்றால் உடற்பயிற்சியை செய்து எங்களுடைய இரத்த ஓட்டம் வந்து உடலில் சீராக நடைபெறுகின்ற பொழுது இந்த புத்துணர்வு நாங்கள் வித்தியாசத்தை உணரக்கூடியதாக இருக்கும். அப்பொழுது நாங்கள் சாதிக்க வேண்டும், நன்றாக கற்க வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும் என்கிற எண்ணங்களை அது தானாகவே உருவாக்கிவிடும். நாங்களே சிந்திக்காமல் பிள்ளையை படி படி என்று சொல்வதை விட பிள்ளை தானாக படிக்கின்ற பொழுதுதான் அந்த பிள்ளையினுடைய அறிவு மட்டம் என்பது அங்கே அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. இதை நாங்கள் புரிந்து கொண்டு இந்த விளையாட்டுகளுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும் இல்லையா கார்த்தியாயன்?
நிச்சயமாக தான் அண்ணா. நாங்கள் தலைப்பு பகுதியில் அடிக்கடி இந்த விளையாட்டுகளின் முக்கியத்துவங்கள் பற்றி பேசிக்கொள்வது வழக்கம். அதே போன்று இப்பொழுது ஏன் சமீப காலத்தில் நாங்கள் இன்று ஏன் அதிகம் இந்த விளையாட்டுத்துறை பற்றி பேசுகிறோம் என்று சொன்னால், இந்த பாடசாலை காலங்களில் இனி இந்த விளையாட்டு போட்டிகள் எல்லாம் வரப்போகுது. முதலாவதாகவே இந்த வருடம் முதலாம் தவணை ஆரம்பிக்கின்றது என்று சொன்னாலே சிலருக்கெல்லாம் அதிக கொண்டாட்டமாக இருக்கும் பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு. அதுவும் இந்த அம்மாக்களுக்கெல்லாம் சரியான கவலையெல்லாம் இருக்கும். ஏன்னு சொன்னா அந்த உடுப்புகளை துவைச்சு எடுக்கிறதுக்கு இடையில பெரிய பாடுபட்டுருவார்கள். அப்ப முதலாம் தவணை அப்படின்னு சொல்லிக்கல இந்த விளையாட்டு போட்டி வந்துடும். விளையாட்டு போட்டி வந்துட்டுன்னு சொன்னா என்ன, எங்களுக்கு பாடங்களும் பெருசா நடக்காது, விளையாட்டு போட்டி அது இதுன்னு அப்படியே ஒரே அந்த முதலாம் தவணை என்றதே ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயமா தான் இருக்கும். நாங்க முதல் நாள் புகைக்குள்ளேயும் புது கொப்பியல் புது உரைகள் எல்லாம் போட்டுக்கொண்டு வடிவா போறது. ஆனா இந்த முறை என்னன்னு சொன்னா போன வருடத்தினுடைய தேர்ட் டேர்ம் எக்ஸாம் இந்த 17ஆம் தேதி ஆரம்பிக்கிறதால இவர்களுக்கெல்லாம் இந்த தை மாசம் ஒரு பெரிய பாடாதான் இருக்க போகுது, வீட்டுல பெற்றோருக்கும் சரி பிள்ளைகளுக்கும் சரி. ஆனா இந்த பரீட்சையெல்லாம் முடிந்ததுக்கு பிறகு பாடசாலைகளை வந்து விளையாட்டு போட்டிகள் ஆரம்பமாக போறது, இல்ல மெய் வல்லுநர் போட்டிகள். அப்ப இப்படி இருக்கக்குள்ள பாடசாலை காலங்கள்ல இந்த இல்ல மெய் வல்லுநர் போட்டிகள் அப்படின்றது சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் நிறைய நடக்கும். சில டீம் என்ன செய்யும்னு சொன்னா, இந்த மார்ச்சிங்னு சொன்னாலே போய் பள்ளிக்கூடத்துல இருக்கிற மரங்களுக்கு பின்னாலையும் பாத்ரூமுக்கு பின்னாலையும் பெரிய அக்காக்கள் அண்ணாக்கள் வந்து பிடிக்க போறாங்கன்னு போய் ஒளிஞ்சிடும். சில பேர் என்ன செய்வார்கள், இப்படி இந்த ஒளிஞ்சு நிக்கிற ஆக்களை எல்லாம் கண்டுபிடிச்சு கொண்டு போய் அந்த பெரிய அக்காக்கள்கிட்டையும் அண்ணாக்கள்கிட்டையும் மாட்டி விடுறதுக்குன்னு கொஞ்சம் பேர் இருப்பார்கள். டீச்சர்ஸ்ட்ட மாட்டி விடுறதுக்கு இருப்பார்கள். இன்னும் கொஞ்சம் வந்து என்ன செய்யும், அந்த ஒவ்வொரு ஒரு கவுஸ் இந்த கலர்ல வந்து வீட்டுல வந்து சாரிக்கு சண்டை பிடிப்பார்கள். நீ எனக்கு இந்த கலர்ல சாரி வேணும், எங்களோட ஸ்கூல்ல கொண்டு வர சொன்னவே அப்படின்னு சொல்லி. இப்படி இந்த இல்ல மெய்வல்லுநர் போட்டிகள் என்றது ஒரு சந்தோஷமான நினைவுகளாக இப்ப இல்லைன்னு சொன்னாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு எங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இப்ப நிறைய நிறைய விளையாட்டுகள் இப்பொழுது தடகள போட்டிகள், அந்த பல விளையாட்டுகளை நாங்க பார்க்கக்கூடியதா இருக்கும். அதுல மார்ச்சிங், பேண்ட் அடிக்கிறது, மற்றது ஓட்டம், கேர்டில்ஸ் அப்படின்னு நிறைய இருக்கும். இப்ப இதுல வந்து யார் பார்ட்டிசிபேட் பண்றதுன்றதுக்கான காம்படிஷன் எல்லாம் அப்ப முந்தி நாங்கள் கிரேட் 6 படிக்க, கிரேட் 6 7 படிக்கக்குள்ள பெரிய பெரிய அண்ணா அக்காக்கள் எல்லாம் போட்டி போட்டு கேம்ல எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா யார் போடுறது, யார் செம் படிக்கிறது, எந்த கவுஸ் வின் பண்றது அப்படின்னு. அது அப்படியே நாங்கள் ஏ லெவல், நாங்கள் ஓ லெவல் வரைக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாமே குறைஞ்சிட்டுது. என்ன ஏதோ விளையாட்டு போட்டி அப்படின்ற மாதிரி மாறிட்டுது. ஆனா உண்மையிலேயே இந்த விளையாட்டு போட்டின்றது இந்த தவணைகள் ஆரம்பிக்கிறது, இந்த முதலாம் தவணை ஆரம்பிக்கிற பொழுது விளையாட்டு போட்டி அப்படின்னு எல்லாருமே எல்லா மாணவர்களுமே சரியான முறையில அதுல இன்வால்வ் ஆகி அதுல தங்களுக்கு தாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய பயன்களை பெற்றுக்கொள்ளும் அதுல ஒரு குழுவா செயற்படுற தன்மை என்றது அங்க ஆரம்பிக்கும். பாடசாலை அப்படின்னு சொன்னாலே நாங்க பல விடயங்கள்ல இந்த குழு ஒருமைப்பாடு அப்படின்ற ஒரு விஷயத்த பார்க்கலாம். ஒரு சாதாரணமா ஒரு பூஜைகளாக இருக்கட்டும், அல்லது ஒரு நிகழ்வுகளாக இருக்கட்டும், இல்ல இந்த குழு ஒருமைப்பாடுன்ற ஒரு விஷயத்த பார்க்கலாம். ஆனா இந்த விளையாட்டு போட்டி என்று சொல்லிக்குள்ள வர்ற குழு ஒருமைப்பாட்டை எந்த பூஜையிலும் பார்க்க முடியாது, பரிசளிப்புள்ளாவை எந்த நிகழ்விலும் பார்க்க முடியாது. இந்த கவுஸ் ஒவ்வொரு 4 கவுஸை பிரிச்சுட்டு டெக்கரேஷனுக்கு எந்த கவுஸ், மார்ச்சிங்க்கு எந்த கவுஸ், ஸ்போர்ட்ஸ்ல எந்த கவுஸ் நிக்குது, கயிறு இழுத்தல், அது இதுண்டு ஒரு பெரிய போரே நடக்கும் ஒவ்வொரு பாடசாலைகளுக்குள்ளேயும். அதுலயும் இப்ப ரீசெண்டா நாங்க பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குன்னு சொன்னா, ஒவ்வொரு ஸ்கூலுக்கு இடையிலயும் ஒரு போட்டி இருக்கு. என்னன்னு சொன்னா, இந்த கவுஸ் டெக்கரேஷன்ல இந்த ஸ்கூல் நல்லா வடிவா டெக்கரேட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி. அதையும் தாண்டி இப்ப வந்து ஒவ்வொரு ஸ்கூலுக்கு இடையிலயுமே மார்ச்சிங் காம்படிஷன் நடக்குது. அப்படி இந்த பல விடயங்கள் வந்து இப்ப முன்னெடுக்கப்பட்டாலுமே இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகளை எல்லாம் பார்க்கிற பொழுது உண்மையில பாவமா இருக்கும். வீதிகள்ல செல்லைக்குள்ள உண்மையில பாவமா இருக்கும். காலமேல எழும்பி பாடசாலைக்கு போறது, பிறகு ஒரு தனியார் வகுப்புக்கு போறது, அப்புறம் இரவு வந்து இன்னொரு தனியார் வகுப்புண்டு எங்களை விட அவர்கள் சரியான பிஸியா இருக்கிறார்கள். இப்ப பெற்றோர்களை கூட கையில பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது, வீட்டுல இருக்கிற பிள்ளைகளை பிடிக்க இல்லாம போகுது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட கால பகுதியில இந்த ஸ்காலர்ஷிப் பண்றது தொடங்குறதுல இருந்து இந்த ஓ லெவல் வரைக்கும் தான் பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளோட சரியா மெனக்கிறார்கள். ஏ லெவல்லையும் அந்த அளவிற்கு இப்போ ஒப்பீட்டளவுல ஓ லெவல்ல மினக்கற அளவுக்கு பிள்ளைகளோட ஏ லெவல்ல மினக்கறார்கள்னா இல்லை. ஸ்காலர்ஷிப்ல மினக்கற அளவுக்கு ஓ லெவல்ல மினக்கறார்கள்னு சொன்னால் அதுவும் இல்லை. அப்ப உண்மையில நாங்கள் எந்த பரீட்சைகள்ல பெற்றோர்கள் கவனத்துக்குள்ள பிள்ளைகள் இருக்கணும்ன்றது தலைகீழா மாறி இருக்குது. ஸ்காலர்ஷிப்புக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் அப்படின்றதான் தெரியல. அது புலமை பரிசுன்றது மாறி அது கௌரவ பரீட்சையாக மாறியதாலேயோ என்னவோ பெற்றோர்கள் வந்து ஸ்காலர்ஷிப்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அது வந்து சின்ன வயசுலயே பிள்ளைகளை மன அழுத்தத்திற்கு உள்ளாக்குறதோட ஓகே இதுதான் இப்படி நாங்க படிக்கிறது தான் லைஃப் அப்படின்னு யோசிக்கிறார்கள். அதையும் தாண்டி இந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கணும். ஈவன் இந்த படிக்கிற பிள்ளைகளுக்கே நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குது. சாதாரணமா நாங்கள் இப்ப எங்களால வந்து அந்த பிள்ளைகளுடைய புத்தகங்கள்ல இருந்து பொறுமையா வாசிச்சு கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் எழுதுற அளவுக்கு எங்களுக்கு பொறுமை இல்லாட்டியும் அந்த பிள்ளைகள் அதையெல்லாம் ஒரு கடமையாகவே செய்து கொண்டிருக்கக்குள்ள அவர்களை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா விடணும், அவர்களை கொஞ்சம் ரிலீஃபா விடணும், அவர்கள் விளையாடுறதுக்குன்னு ஒரு கொஞ்சம் டைமை கொடுக்கணும், அவர்களை டிவி பாக்குறதுக்குன்னு கொஞ்சம் டைமை கொடுக்கணும். சில பேரண்ட்ஸ் எல்லாருமே பெருமையா சில இடங்கள்ல சொல்லிக் கொள்வார்கள், எங்களை விட்டு கேபிள் எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கிறோம், எங்களை வீட்டுல டைம் எந்த டைமும் பிள்ளைகள் படிச்சு கொண்டு தான் இருக்கும், ஃப்ரீ டைம்லயும் படிச்சு கொண்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றது. படிக்கிறது ஒரு தொழிலாகவே அந்த பிள்ளைகளுக்கு மாற்றி விட்டார்கள் என்றுதான் ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருக்குது அண்ணா. இப்ப படிக்க வேண்டும், ஆனால் படித்துக்கொண்டு மட்டுமே அந்த பிள்ளைகள் இருக்கிறது. அப்படி இப்படி பார்க்கல நாங்களெல்லாம் ஒரு நல்ல ஒரு என்வாயன்மெண்ட்ல இருந்து வளர்ந்திருக்கிறோம் அப்படி என்று யோசிக்கணும். படிக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தையும் கொடுத்து கொண்டு விளையாடுறதுக்கான சந்தர்ப்பங்களையும் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கணும். அதை விட எங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய சூழல் வந்து சரியான ஒரு கம்படிட்டிவான வேர்ல்டா மாறிட்டுது. நாங்கள் எப்படியான ஒரு நல்ல ஒரு தொழிலுக்கு போக வேண்டும் அல்லது படித்த படிப்பு, இப்போ உதாரணத்துக்கு சொல்ல வேணும்னா இப்ப அக்கவுண்டிங் எஃப்னா யூனிவர்சிட்டியில ஒரு 100 பேர் படிக்கிறார்கள்னு சொன்னா 100 பேருமே அக்கௌண்டனா தான் வருவார்கள் என்று இல்லை. அவர்கள் வேறொரு திறமைகளையும் தங்களுடைய தொழிலையும் பழகி வைத்திருந்தால்தான் பல்கலைக்கழகம் முடித்தவுடன் ஏதோ ஒரு வேலையை தெரிந்து அந்த வேலைக்குள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வதற்கான தகுதி அவர்களை வளர்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்படி வெறுமனே படிப்பு மட்டுமே வாழ்க்கை கிடையாது. ஒரு கட்டம் இருந்ததுதான். முன்னரெல்லாம் பார்த்தீர்கள்னா சொல்லுவார்கள், ஆடு என்ன வாத்து மேய்த்தாலும் அரசாங்க உத்தியோகத்துல மேய்க்கிறவர்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி, அப்படி அரசாங்க உத்தியோகத்தர்களாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு அப்படி இருந்தால்தான் பெருமை அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. இப்ப பிரைவேட் செக்டர்ல இந்த தனியார் நிறுவனங்கள்ல வேலை செஞ்சா நல்லா உழைக்கலாம். தனியார் நிறுவனங்கள்ல வேலை செய்யறவங்க தான் கொஞ்சம் எப்படி சொல்றது, நேரம் அதிகமாக ஹார்ட் ஒர்க் நிறைய போட்டாலுமே சேலரி நல்லா வருமென்று இப்போ ஒரு கொஞ்ச காலம் இருக்கிறது. இனி போக வெளிநாடுகள்ல நாங்கள் எப்படி பார்த்து வியக்கிறோம், அவர்கள் 1க்கு 2 3 வேலையெல்லாம் செய்கிறார்கள் ஒரு நாள்லன்னு சொல்ற மாதிரி இன்னும் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் போக அப்படியான நிலை எங்கட நாட்டிலையும் வந்துடும். ஏன்னா பொருளாதார நிலையை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப இந்த இன்னும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸுக்கு உரிய சந்தர்ப்பங்களை உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுங்க. அதுவும் வளங்கள் எல்லாம் இப்ப எங்களுடைய சூழல்ல நிறையவே இருக்கிறது. இப்போ ஸ்போர்ட்ஸ் கிளப் எல்லாமே பிரைவேட் ஸ்போர்ட்ஸ் கிளப், அதுக்குரிய டைம் அலோகேட் பண்ணி இப்போ டியூஷன் மாதிரி விளையாட்டுக்குரிய டைம் அலோகேட் பண்ணி அது ஒரு கிளாஸ் மாதிரி கொடுக்கறதுக்கான இடங்கள் எல்லாம் இங்கே இருக்கு. பேட்மிண்டன் கோச் பண்ற இடங்கள், இப்படி நிறைய வளங்கள் எங்கட பிரதேசத்திலையும் வந்துட்டு அதுக்கேற்றால் போல பிள்ளைகளை வந்து தனியார் வகுப்புகளுக்கு அனுப்புகள். முந்தியெல்லாம் இந்த டான்ஸ் மியூசிக் ஏதாச்சும் ஒரு கிளாஸுக்கு வீட்டுல கட்டாயம் அனுப்பிடணும். வெள்ளிக்கிழமைன்னு சொன்னா அறநெறி வகுப்புகளுக்கு போன ஞாபகங்கள் எல்லாம் இருக்கிறது. அப்படி வெள்ளிக்கிழமையில போகாட்டியும் இந்த சனி ஞாயிறுல காலமேல ஏதாச்சும் ஒரு கோயில்ல அறநெறி வகுப்புகள் நடக்கும். நாங்களெல்லாம் அறநெறி கிளாஸுக்கு போயிருக்கிறோம். அந்த கும்பல்ல கோவிந்தா மாதிரி கும்பல்ல இருந்து தேவாரம் பாடுறது, அங்க அதுவும் பத்தாததுக்கு இந்த அவல் கடலை எல்லாம் தருவாரு. அவல் கடலைக்காக வச்சு நாங்கள் அந்த அறநெறி வகுப்புகளுக்கு போன ஞாபகங்கள் எல்லாம் இருக்கிறது. அப்ப இப்படி இருக்கீங்களா, அது இந்த ஒரு சின்ன வயசுல எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நினைவுகள், பலரோடு இருந்து பழகுறதுக்குரிய ஒரு ஆன்மீகம் சார்ந்து நாங்கள் பல கற்கை நெறிகளை மேற்கொள்றதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் எல்லாம் அமைத்து தருது. ஆனா இதெல்லாம் எங்களோட ஊர்ல இப்ப இல்லைன்னு நாங்க சொல்லல. இந்த காசி விநாயகர் ஆலயம், தெல்லிப்பளை காசி விநாயகர் ஆலயத்துல இந்த கலைகள் எல்லாமே கற்பிக்கிறார்கள். நடனக்கலை, மற்ற சங்கீதம் கற்பிக்கிறார், மிருதங்கம் கற்பிக்கிறார்கள், இப்படி இலவசமாக கற்பிக்கிறார்கள். அது அப்ப இப்படியெல்லாம் எங்களுடைய சூழல்ல எங்களுடைய என்விரான்மெண்ட்ல வளங்கள் இருக்குது. ஆனா நாங்கள் என்ன செய்யறதுன்னு சொன்னா பிள்ளைகளுக்கு வந்து படிப்பு எந்த நேரம் படிப்பை மட்டும் கொடுத்தா காணும், புத்தகத்துல இருக்கிற அவ்வளோத்தையும் கரைச்சு குடிச்சு பிள்ளை பேப்பர் எக்ஸாம்ல கொண்டு போய் அவ்வளோத்தையும் எழுதி முடிச்சு 100 99 வாங்கினா காணும் அப்படின்றது வந்து எப்படியான மனநிலைக்கு கொண்டு வருது. அன்றைக்கு ஒரு பல்கலைக்கழகத்துல நாங்கள் இருக்கின்ற பொழுதுதான் தெரிகிறது, பல்கலைக்கழகத்துல பல தற்கொலைகள் இடம்பெறுகிறது. நாங்கள் ஒரு பக்கம் கூறிக்கொள்கிறோம் என்ன இந்த காதல் தோல்விகளாக இருக்கும் அல்லது ஒரு பொருளாதார நிலைமையா இருக்கும் இல்லை, பல்கலைக்கழகத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய பல தற்கொலைகளை நாங்கள் பார்க்கிற பொழுது இந்த படிப்பு 99 100 98 எடுத்துக்கொண்டு வந்த பிள்ளைக்கு திடீரென்று ஒரு சேஞ்ச் ஒன்று வருது. பல்கலைக்கழகம் பாடசாலையிலிருந்து பல்கலைக்கழகத்துக்கு வரைக்குள்ள அங்க எல்லாமே ஒரு அறிவுசாலிகள் கூட்டம் இருக்கிற பொழுது அங்க சில பிள்ளைகள் போட்டி போட முடியாம அல்லது மீடியம் இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியத்துல படிச்சுட்டு சிங்கள மீடியத்துல படிச்சுட்டு திடீரென்று இங்கிலீஷ் மீடியத்துல கொண்டு போய் விடைக்குள்ள என்ன செய்கிறார்கள், பதறுகிறார்கள், பயப்படுகிறார்கள். நான் குறைய மார்க்ஸ் எடுத்துருவேனோ, எனக்கு சொசைட்டில ஒரு மரியாதை இருக்குது, பள்ளிக்கூடத்துல நான் படிப்பேன்னு யோசிக்கிறார்கள். அப்ப இங்க வர பிள்ளைகளும் இங்க வந்துமே நான் A+ எடுக்கணும், ஏ எடுக்கணும் என்ற மென்டாலிட்டியில தான் வாரார்கள். ஒரு பி சி எடுத்த உடனே என்ன, ஐயோ இது என்ன நான் ஃபெயில் விட போறேன் அப்படின்னு போட்டு சூசைட் அட்டம் பண்ற எத்தனை விஷயங்கள் நடந்திருக்குது. ஈவன் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல அப்படி சூசைட் அட்டம் சூசைட் பண்ணியும் இருக்கிறார்கள். அப்ப பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் இனி கொடுக்க வேண்டியது ஒரு ஆரோக்கியமான உணவு, ஆரோக்கியமான ஒரு வாழ்வு, அதோட நல்ல ஒரு கல்வி. பெற்றோர்கள் வந்து கல்வியை கொடுத்து விட்டு அந்த பிள்ளைகள் எங்க போயும் வாழும் அப்படி என்னைக்குள்ள கல்வியோடு சேர்த்து அவர்களுக்குரிய ஏனைய திறமைகளையும் நீங்கள் வளர்ப்பதற்கான முதலீடுகளை நீங்கள் இடுங்கள் அப்படின்றத நாங்க பெற்றோர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அந்த திறமைகள் எல்லாம் அவர்கள் வளர்த்து கொண்டு விட்டார்கள் என்றால் அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அவர்கள் எங்கு போனாலும் பிழைத்துக் கொள்வார்கள். அதுதான் அண்ணா.
உண்மையிலே அதாவது இதர பாடவிதானங்கள் என்பது இனி வருகின்ற காலத்தில் கட்டாயம் தேவை. முன்னொரு காலத்திலே வந்து திறமையாளர்கள் என்ற ஒரு அடிப்படையிலே சிலர் வந்து புத்திஜீவிகள் என்று தங்களை அடையாளப்படுத்துவதற்காக அல்லது இந்த பாடங்களை படித்தால் எங்களை கொஞ்சம் கெட்டிக்காரன் சொல்வார்கள் என்பதற்காக படிப்பித்த காலம் என்பது மாறி இனி கட்டாயமாக ஒவ்வொருத்தருமே ஏதோ ஒரு தங்களுடைய இணைப்பாட விதான செயற்பாடுகளில் திறமை காட்ட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். ஏனென்றால் போட்டிமிக்க ஒரு சூழலில் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஆகவே என்று பல மாணவர்களுக்கு விளையாட்டு தொடர்பான ஆர்வம், திறமைகள் இருந்தாலும் அதை வெளி உலகத்துக்கு கொண்டு வருவதற்கான தடைக்கற்களாக இந்த கல்வி முறைமை என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது என்பது. அதாவது நாங்கள் பரீட்சைக்கு புத்தகத்தை படித்து அப்படியே பரீட்சை ஒப்புவித்தால் தான் எங்களுடைய நாட்டிலே இந்த நிலைமைகள் இருக்கிறது என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது இல்லையா? பரீட்சை என்பது அப்படியே நாங்கள் இப்படி எழுதி எங்கள் பரீட்சை எழுதி அதனுடைய முடிவுகளின் அடிப்படையில் நாங்கள் ஒரு வேலைக்கு போவது, அதில் அப்படி சாதித்தால் தான், அதாவது பரீட்சையிலேயே பாஸ் பண்ணால் தான் இந்த வேலை கிடைக்கும், அல்ல இந்த நேர்முக பரீட்சையில் சித்தி பெய்தால் தான் இந்த வேலை கிடைக்கும் என்கிற நிலைப்பாடு தான் இன்று பலரும் நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு முறையாக இருக்கிறது. அதாவது அரசாங்க மட்டத்துக்குள்ளே, அதாவது அரச வேலை என்கிற மட்டத்துக்குள்ளேயே பலரும் இருக்க பழகி கொள்ளுகின்ற ஒரு விடயத்தை தான் விரும்புகிறார்கள் பெற்றோர்கள். அதனால் எங்களுடைய பிள்ளைகள் சௌரியமாக வாழ வேண்டும், அவர்களுக்கு பென்ஷன் கிடைக்கும் என்கிற ஒரு நிலைப்பாடெல்லாம் இருக்கிறது. காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது தனியார் துறையில் தான் பலர் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். தனியார் துறையில ஒருவர் வந்து ஒரு மல்டி டேலண்ட் உள்ளவராக இருந்தால் தான் இந்த சமூகத்தை எதிர்கொள்ளக்கூடிய விடயம் இருக்கிறது. அதற்கும் அந்த எதிர்கொள்வதற்கான பண்பை கொடுப்பது விளையாட்டுகள் என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் அதிலே வந்து நிறைய பாடங்களை நாங்கள் கற்றுக்கொள்கிறோம், சவாலை கற்றுக்கொள்கிறோம், தோல்வியை எதிர்கொள்ள கற்றுக்கொள்கிறோம், வெற்றியை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கற்றுக்கொள்கிறோம், பயிற்சியை, ஒரு விடயத்துக்கான பயிற்சியை எப்படி பெறுகிறோம், ஒரு குழுவை எப்படி நாங்கள் வழிநடாத்துகிறோம், எப்படி குழுவாக நாங்கள் செயற்பட முடிகிறது, இந்த விடயங்கள் எல்லாம் இந்த விளையாட்டின் பொழுது கற்றுக் கொடுக்கப்படுகிறது. வெறுமனே பாட புத்தக படிப்புடன் நின்று விட்டால் இவையெல்லாம் நாங்கள் கற்றுக்கொள்ள முடியாது. அதை நாங்கள் சும்மா அறிந்துதான் வைத்திருக்க முடியும் ஒழிய உடல் அளவிலேயும் செயற்பாட்டு அளவிலும் அதை உணரக்கூடுமாக ஒரு இடமாக இருப்பது விளையாட்டுகள் தான். அதை நாங்கள் புரிந்து கொண்டு பிள்ளைகளுக்கு இந்த விளையாட்டிலும் கொஞ்சம் பெற்றோர் அக்கறை செலுத்தினால் நன்றாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் வரை விடைபெறும் நாங்கள் என்னிடம் குணம் துஷ்யந்தன் மற்றும்
ஹாத்தியானி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.
நன்றி.